டிஜிட்டல் திருடர்கள். காலத்துக்கு ஏற்ற மாதிரி திருட்டு தொழில் மாறிட்டு வருது. இப்போ டிஜிட்டல் யுகன்றதால திருட்டு தொழிலும் டிஜிட்டல் மயமாக மாறிடுச்சு. சமீபத்தில் புதுச்சேரியைச் சேர்ந்த ஒரு தொழிலதிபர் ஆன்லைன் ட்ரேடிங்கில் சுமார் எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் வரை இழந்திருக்காரு. அவருக்கு வந்த ஒரு வாட்ஸ்அப் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தப்ப ஒரு குறிப்பிட்ட பணம் இன்வெஸ்ட் பண்ணால் அதுக்கு இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி அவர் ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணார். அவருக்கு பதினாறாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் வந்த மாதிரி கணக்கு காமிச்சாங்க. அதை நம்பி அவர் மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணார். இப்படியே சுமார் எண்பது லட்சம் ரூபாய் வரை இன்வெஸ்ட் பண்ணிட்டார். அதுக்கு ரிட்டர்ன்ஸ் ஆகும் ஒரு குறிப்பிடத்தக்க பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி அவரோட வேலெட்டில் காமிச்சிருக்கு. அதை எடுக்கலான்னு ட்ரை பண்ணுறப்போ இருக்கிற பணத்துக்கு ஜிஎஸ்டி டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு நாலு லட்சம் ரூபாயை கேட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கும்பல் தலைமறைவாயிட்டாங்க. இப்போது எண்பத்தெட்டு லட்சம் ரூபாயை இழந்துட்டு நடுத்தருவில் நிற்கிறாரு அந்த தொழிலதிபர். சைபர் கிரைம் போலீஸார் புகாரை விசாரிச்சிட்டு இருக்காங்க. பணம் எவ்வளவு தான் இருந்தாலும் சம்பாதிக்கணுன்ற ஆசை யாருக்குமே இருக்கத்தான் செய்யும். அது நேர்வழியில் இருக்கணும். ட்ரேடிங் குறுக்கு வழின்னு நான் சொல்ல மாட்டேன். நம்ம கற்றுக்கிட்டு ட்ரேடிங் பண்ணணும். அடுத்தவங்களை நம்பி ட்ரேடிங்கில் இறங்குறதோ இல்லை இன்னொருத்தர் சொல்கிறத கேட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதோ வேண்டவே வேண்டாம். நீங்களாக உங்களோட அனுபவத்தில் நல்லா கற்றுக்கிட்டு ட்ரேடிங் இறங்குங்க. இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க்ஸு இந்த மாதிரி இதிலெல்லாம் எஃப்டியில் போட்டு வைக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வைக்கலாம். இதுதான் பெஸ்ட்டு. அடுத்தவங்க அனுப்புகிற வாட்ஸ்அப் லிங்கை நம்பி தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. டிஜிட்டல் திருடர்கள் எல்லாரையுமே பின்தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. உஷாராக இருங்க. நன்றி.